Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் உள்ள தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கட் ரோடு தார் ரோடுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 800 அடி வந்து இந்த 5 ஏக்கருக்கு வந்து ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான ஒரு தார் ரோடு வசதியில் இருக்கக்கூடிய 8 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோம். ஒரு எண்டில் வந்து ரோடுங்க, இன்னொரு எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஓடை. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்டு இருக்கோங்க. ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டு சூப்பரான ஏரியாவில் பார்க்குறோம். இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா கிழமைக்கு நீலி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. அதாவது ரோடு வேஸ் ஃபுல்லாக வருது, கிழமேக்கு நீலியும் இருக்குங்க. கோழிப்பண்ணை நீங்கள் போடுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக போடலாமுங்க. நல்லா அந்த கோழிப்பண்ணையெல்லாம் போடுறதுக்கு சூப்பரான ஏரியாங்க. நல்ல ஒரு வண்டி வாகனங்கள்லாம் வந்து போகிற அளவுக்கு நல்ல ஒரு ரோடு வசதியில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது 2 போருங்க, ரெண்டுமே வந்து சப்பு தான் ஓடுதுங்க. ஜலம் மூலையில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஒரு தொட்டி கட்டி அதில் விட்டு அப்படியே டேரெக்டாக வந்து ட்ரிப்பு மூலியமாக பாய்ச்சிட்டு இருக்காங்க. எல்லாமே நாட்டு மரம் தான் போட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து சிலதுகள்லாம் வந்து பாலை தள்ளி காப்புக்கு வந்துருச்சுங்க. சிலது வந்து பாலை தள்ளிட்டு இருக்கு. ஆவரேஜ் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் போயிடுச்சு அப்படின்னா எல்லாமே வந்து காப்புக்கு வந்துடுங்க. அழகான ஒரு மாட்டு செட்டு அட்டாச்லேயே வந்து ஒரு சின்ன ஒரு ஃபார்ம் ஹவுஸோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வந்துடுங்க. சூப்பரான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து நீங்கள் ஆலியார் நோக்கி வரும்பொழுது சமத்தூருங்க. சமத்தூர்லேருந்து ஒரு 10 நிமிஷம் ட்ராவல் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் ட்ராவல் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து நம்ம சொன்ன மாட்டு செட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாட்டு பண்ணையே வைக்கிற அளவுக்கு உண்டான பெரிய மாட்டு செட்டுங்க. நல்லா அதாவது வந்து பார்த்திங்கன்னா நல்லா குட் கண்டிஷனில் வந்து மாட்டு செட்டு வந்து இருக்குது. நல்லா ஒரு விவசாயம் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பரான பூமிங்க. இந்த லேண்டு வந்து சுத்தமான செம்மண் பூமி. ரோடு பேஸ் வந்து இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரொம்ப ஃபுல் ரோடு பேஸுங்க. 3-4 நண்பர்கள் கூட பிரித்து வாங்கி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஃபுல் ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 5 ஏக்கருங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஏக்கர் மட்டும் ஒரு 15 வயசு இருக்குங்க. பாக்கி 4 ஏக்கர் எல்லாமே வந்து நம்ம வீடியோவில் பார்க்குற ஒரே ஸ்டேஜில் ஒன்று சொன்ன மாதிரி இருக்குங்க. உள்ளெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு நீட்டான பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்குறோம். நம்ம சொன்ன தொட்டி வந்து அதானுங்க. தொட்டியிலிருந்து அப்படியே ட்ரிப்பு மூலியமாக எல்லாமே டேரெக்டாக பாயுது. அந்த ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் கொஞ்சம் வளர்த்தி மரம் வந்து வளர்த்தியாக இருக்குங்க. இப்போ டோட்டலாக வந்து கண்ணு மரம் இந்த ஒரு ஏக்கர் மட்டும் ஒரு 10லேருந்து ஒரு 15 வயசு இருக்குங்க. பாக்கி 4 ஏக்கர் ஒரே ஸ்டேஜில் இருக்கும். ஒரு ஏக்கர் மட்டும் இந்த மாதிரி இருக்கும். சுத்தமான செம்மண் பூமிங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஊருக்கும் இந்த பூமிக்கும் ஒரு 500 மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர மாதிரி இருக்குங்க. ஊர்லேருந்து வெறும் 500 மீட்டர் தான், எச்சா ஒன்றும் வர வேண்டியதில்லை. நம்ம சொன்ன போர் வந்து பார்த்திங்கன்னா 2 போருமே வந்து நம்ம வீடியோவில் கவனி காமிச்சிருக்கோம். ஒரு போரை காமிச்சிருக்கோம், இன்னொரு போர் வந்து பாருங்கள் அதையும் நம்ம வந்து வீடியோவில் கவனி காமிச்சிருக்கோம். ரெண்டுமே வந்து சபுத்தம் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. நீட்டான பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ரோடுங்க. இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் ஃபுல் ரோடு பேசுங்க. யாருக்காக இருந்தாலும் காடு பிடிக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சது அப்படின்னு நல்ல ரேட்டுக்கு நம்ம வந்து பேசி பண்ணி கொடுத்துடலாமுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் கால் பண்ணி சொல்லுங்கள். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா பொள்ளாச்சிலேருந்து வர்ற ரோடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான ரோடுங்க. பெரிய அதாவது டபுள் சைடு போட்டால் பெரிய ஹைவே ரோடு.
அந்த ரோட்டில் வந்து கரெக்டாக ஒரு 500 மீட்டர் கட் பண்ணோம் அப்படின்னா அந்த ரோடும் நல்ல தார் ரோடுங்க. சூப்பராக. அதாவது வந்து இது நான் சின்ன ஒரு கம்பெனி பர்பஸ்க்கு ஏதாவது தொலைவிட்டு இருந்தீங்கனாலும் லோ பட்ஜெட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அந்த கம்பெனி பர்பஸ்க்கும் கண்டிப்பாக சூட் ஆகுங்க. எல்லா விதத்திலும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஏற்ற மாதிரி தான் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு வந்து 65 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 60 லட்ச ரூபாய்க்கு நம்ம முடிச்சு கொடுக்கலாமுங்க. உடனே கால் பண்ணுங்க.